அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது PULAKKANனின் எழுந்து வா மற்றொரு அழகான குட்டி கதையோடு உங்களை நாடி வந்திருக்கின்றேன். நான் உங்களின் கீர்த்தி சதீஷ். ஒரு ஊரிலேயே ஒரு வேடுவன் ஒருவர் இருந்தார். அவனுக்கு ஒரு சிறிய மகனும் இருந்தார். அவர்கள் ஒரு நாயை வளர்த்து வந்தார்கள். இந்த வேடுவன் வேட்டைக்கு செல்கின்ற போது வழமையாக அந்த நாயை அழைத்து செல்வது வழக்கம். வேட்டையாடுகின்ற போது மிக வேகமாக ஓடி சென்று தன்னுடைய கூரிய பற்களால் மிருகங்களை வேட்டையாட உதவுவது இந்த நாயினுடைய வழக்கமாக இருந்தது. வழமையாக குழந்தை நித்திரையாக இருக்கின்ற போது வேட்டைக்கு செல்வது வழக்கம். குழந்தை விழித்துக் கொள்ள முன்னர் வேட்டையாடிவிட்டு உணவோடு வீட்டுக்கு வந்து இருவரும் சமைத்து உண்பார்கள். ஆனால் அன்று எதேச்சையாக தன்னுடைய நாயை மறந்து வீட்டிலேயே விட்டுவிட்டு இவர் தனியாக வேட்டைக்கு சென்று விட்டார். காட்டு பகுதிக்குள் செல்கின்ற போதுதான் அவருக்கு தான் தன்னுடைய நாயை விட்டுவிட்டு வந்து விட்டதை நினைவில் கொள்கின்றார். ஆகவே உடனடியாக திரும்பி வீட்டுக்கு வருகின்றார். வீட்டுக்கு வருகின்ற போது வீட்டு வாசலிலே நாய் ரத்தம் வாயிலிருந்து சொட்ட சொட்ட காத்து கொண்டு கிடந்தது. வீட்டுக்குள்ளே எட்டி பார்த்தார். ரத்தம் எல்லா இடத்திலும் சொட்டி கிடந்தது. அவர் அப்போது நினைத்தார், தன்னுடைய அருமை மகனை தான் இந்த நாய் என்று வேட்டையாடி கொன்று விட்டது என்று நினைத்து கொண்டு தான் கையிலே வைத்திருந்த வாளினால் அந்த நாயை கண்டதுண்டமாக வெட்டி கொன்று விடுகின்றார். கொன்றுவிட்டு வீட்டுக்குள்ளே செல்கின்றார். அப்போது இந்த சத்தத்தை கேட்டு அவருடைய மகன் விழித்து கொண்டு கண்ணை கசக்கி கொண்டு வெளியிலே வந்தான். அப்போது இந்த வேடுவனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. தன்னுடைய அவசர புத்தியால், அநியாயமான வெறுப்பினால் தன்னுடைய தோழனை கொன்றுவிட்டோமே என்ற மன வருத்தத்தோடு கதறி அழுது கொண்டே மகனிடம் நடந்தவற்றை கேட்கின்றார். அப்போது மகன் கூறுகின்றான், காட்டு பகுதிக்குள்ளிருந்து ஒரு கரடி வீட்டுக்குள் வந்துவிட்டது. அந்த கரடியை தன்னுடைய கூரிய பற்களினால் நாய்தான் கடித்து கொன்று தன்னை காப்பாற்றியது என்று கூறுகின்றான். உண்மை நிலை அறிந்து வருந்தினாலும் கூட இறந்து போன தன்னுடைய தோழனை மீட்க அந்த வேடுவனால் முடியவே இல்லை. இப்படித்தான் தேவையற்ற வெறுப்புகளை வளர்த்து கொண்டு பல மனக்கொலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த விடயங்களின் உண்மைத்தன்மைகளை அறிந்து கொண்டு வெறுப்புகளை வளர்க்காது மனித நேயத்தை வளர்த்து கொண்டு சக மனிதர்களோடு மனிதர்களாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு எடுக்கின்ற எந்த முடிவும் சரியான முடிவாக இருக்காது. ஆகவே எது நடந்தாலும் நிதானத்தோடு எடுக்கின்ற முடிவுகள் தான் வாழ்க்கையின் சிறந்த முடிவுகளாக இருக்கும். இருந்தாலும் எப்பொருள் யார்யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம் அன்புறவுகளே.